நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்றாங்க, ஹைரு துஆஇ துஆஉ யௌமி அரஃபா. ஒரு அடியான் கேட்கின்ற துஆக்களில் மிக சிறந்த துஆ அரஃபாவுடைய நாள்ல கேட்கிற துஆ தான். என்னங்க, அரஃபாவுடைய நாள்ல நாம துஆ கேட்கிறது ரொம்ப சிறந்த துஆ. அதனால்தான் நீங்க ஹாஜிகளை பாத்தீங்கன்னா தொழுகையை முன்கூட்டியே தொழுதுருவாங்க, லொஹூர் அசர். எல்லாருக்கும் அந்த நசீபை தரணும் இன்ஷா அல்லாஹ். இந்த வருஷம் நாம இங்க இருக்கிறோம், அடுத்த வருஷம் அரஃபால இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அத்தனை பேர்களும் வெட்ட வெளியில வந்து ஏழை முதல் கோடீஸ்வரன் வரை, சாதாரண பணியாளர்கள் முதல் உலகத்தை ஆளுகின்ற சக்கரவர்த்திகள் முதல் அந்த இடத்துல அல்லாட்ட கையேந்தி கதறத பாக்கிறோம். அப்படி கையேந்தி துவா கேட்கறது அல்லாஹுக்கு பிடிக்கும். அல்லாஹ் கொடுக்கிறவன் எல்லாம் நம்ம கேட்கிறோம், யா அல்லாஹ் யா அல்லாஹ்ன்னு கேட்கறது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுக்கும். அப்போ இது ஹாஜிகளுக்கு மட்டும் அல்ல, அரஃபாவுடைய நாள்ல நாமளும் துவா கேட்கணுங்க. நிறைய பேர் அந்த நாளை பயன்படுத்துறதே இல்லை. இன்னைக்கு பாருங்க, இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், ஞாயிற்றுக்கிழமை அரஃபா வருது. ஞாயிற்றுக்கிழமை அரஃபா, அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிற நாள். நிறைய துவா கேளுங்க. ஒரு பத்து மணிக்கு பள்ளிவாசலுக்கு வாங்க, அல்லது உங்க வீட்லயே உட்கார்ந்து அல்லாட்ட துவா கேளுங்க. அல்லாஹ் துவாவை ஏத்துக்குவான், கண்டிப்பா ஏத்துக்குவான். ஆனா நாம கேட்கறது இல்ல. என்ன துவா கேட்கறது? குர்ஆனில ரப்பனா ரப்பனா என்று நாற்பது இடத்துல வருது. நிறைய புக்கு கூட இருக்கு குர்ஆனில் வரக்கூடிய ரப்பனா துஆக்கள். இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, அத அந்த துவா ஓதுங்க. நிறைய துவாக்களுடைய கிதாப் இருக்கு, அதை எடுத்து ஓதுங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு என்ன துவா வேணுமோ அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருங்க, அல்லாஹ் கொடுப்பான், கண்டிப்பா கொடுப்பான். அரஃபாவுடைய நாளில் கேட்ட துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க யாருங்க? அவங்க வாழ்நாளில் கடைசி ஹஜ். என்ன செஞ்சாங்கன்னா, யா அல்லாஹ் எப்படி துவா கேட்கறாங்க பாருங்க. யா அல்லாஹ் எப்படி எப்படியோ இருந்தேன், எனக்கு இஸ்லாத்தை கொடுத்த, பெருமானாருடைய தோழமையை எனக்கு நீ கொடுத்த, நீண்ட நாள் நான் அரசாட்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த, இன்னைக்கு நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்து போச்சு, வெள்ள தாடி எல்லாமே வெளுத்து போச்சு, எனக்கு நல்ல மௌத்த குர்ரா அல்லான்னு கேட்டாங்க. அந்த மௌத்தை எப்படி கேட்டாங்க தெரியுங்களா? மௌத்த குடுன்னு கேட்கல, ரெண்டு பாயிண்ட வச்சாங்க. அல்லாஹும் மர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக், உன்னுடைய பாதையில் நான் வீர மரணம் அடைய வேண்டும்.
இது எங்க போனாலும் போர்க்களத்துல போனா கிடைச்சிரும். ஆனா அடுத்த கைது நிபந்தனை என்ன போட்டாங்க தெரியுங்களா? அந்த மரணம் ஃபீ பலதி ரசூலி, உன் ரசூலுடைய பூமியில தான் நடக்கணும், மதீனால தான் நான் மௌத்தாகணும், மதீனாவில் தான் எனக்கு ஷஹாதத்து கிடைக்கணும். இந்த துஆவை கேட்டு சில நாட்கள் கழித்து மதீனாவிலே ஃபஜ்ர் தொழுக வைக்கும் பொழுது முதல் சப்புல இருந்தவன் அல்லையில் அப்படி கத்தியில குத்திடுறான், அங்கே மரணம் ஆயிடுறான். அப்ப பாருங்க, ஷஹாதத்தையும் அல்லாஹ் கொடுத்தான், பெருமானாருடைய மன்னரை பெருமானாருக்கு பக்கத்திலேயே அடக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தான். எதுக்காக நான் சொல்றேன், அரஃபாவுடைய நாளில் நாம் கேட்கின்ற துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். சரி, துஆ கேட்க தெரியல, என்ன செய்யறது? துஆ கேட்கறதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப பிஸியா இருக்கிறோம், அடுத்த நாள் ஈதுக்காக வேண்டி. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அரஃபா நாளில் நானும் எனக்கு முன்னால் வந்த நபிமார்களும் சொன்ன வார்த்தைகளில் மிக சிறந்த சொல் எது தெரியுமா? லா இலாஹா இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த நாலாம் கலிமா, நாலாம் கலிமாவை அதிகமா ஓதுங்க. எப்பங்க? அரஃபாவுடைய நாள்ல அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. சரி, அரஃபாவுடைய நாளில் உடைய ஆறாவது சிறப்பு என்ன சொன்னாங்கன்னா, அரஃபாவுடைய நாள் ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு இந்த அஞ்சு நாட்களும் அல்லாஹுவை அதிகமாக சங்கைப்படுத்தக்கூடிய நாள். அதனால் தான் ஹாஜிகள் அந்த அஞ்சு நாளைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால் அந்த அந்த நாட்களில் நீங்கள் தக்பீரை அதிகமா சொல்லுங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அதனால் தான் நாம் என்ன செய்யறோம், ஞாயிற்றுக்கிழமை இந்த வருடம் ஃபஜ்ரில் ஆரம்பிச்சா தக்பீர், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமை அசர் வரையும் இருபத்தி மூன்று வக்துகள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்றது வாஜிப். ஓரளவு சத்தமா பெண்கள் வீட்டுல மெதுவா சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் வதுக்குருல்லாஹு ஃபீ ஐயாமின் மஅதூதாத், குறிப்பிட்ட அந்த நாளையிலே நீங்கள் அல்லாஹ்வை அதிகமா திக்ரு செய்யுங்க, தக்பீர் சொல்லுங்கன்னு சொன்னா சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மார்க்கெட்ல போய் சொல்லுவாங்களாம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அதை கேட்டு சஹாபாக்கள் எல்லாம் தக்பீர் சொல்லுவாங்க. அதனால இந்த நாலு நாட்கள் அதிகமாக அல்லாஹ் என்ன செய்யணும், தஸ்பீர் தக்பீர் நிறைய சொல்லணும். இந்த அரஃபாவுடைய நாளில் ஏழாவது சிறப்பு, முக்கியமான சிறப்பு, அல்லாஹ் தஆலா சில விஷயமா விசேஷமான நாட்கள்ல நரகத்திற்குரியவர்களுக்கு விடுதலை தர்றான். நரகத்திற்குரியவர்களுக்கு விடுதலை தர்றான். அதுல குறிப்பா அரஃபாவுடைய நாள்ல அதிகமான பேத்துக்கு அல்லாஹ் தஆலா நரகத்திலிருந்து விடுதலை தர்றான் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மின் ஐ யாத்திகல்லாஹு ஃபீஹி அப்தம் மினன் நார் மின் யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாள்ல நரகத்தில் இருந்தவங்களுக்கு அல்லாஹ் அதிகமா விடுதலை தர்றான். இன்னைக்கு கவர்மெண்ட்ல சில முக்கியமான தலைவர்களுடைய பிறந்த நாள் என்ன செய்யறாங்க? கைதிகளை விடுதலை செய்யறாங்க. அப்ப நாம என்னங்க செய்யறோம்? எங்காலும் ரொம்ப நாள் உள்ள இருக்காங்க, அவங்களுக்கு விடுதலை கொடுங்க. நாம துவாவும் செய்யறோம். ஏன்னா சிறையிலிருந்து விடுதலையாக இருக்கு. இது துனியாவுல அந்த மாதிரி செய்யறோம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? அரஃபாவுடைய நாள்ல நான் விடுதலை தர்றேங்கிறான். நம்ம நரகவாதியா சொர்க்கவாதியாங்கிறது யாருக்கு தெரியும்? அல்லாஹுக்கு தான் தெரியும். அப்ப அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் என்னை நரகத்திலிருந்து காப்பாத்துற அல்லாஹ். நிறைய நாம துவா செய்யணும். அல்லாஹ் இந்த நாள்ல கபூல் செஞ்சுட்டா சொர்க்கவாதி தான். அப்போ இந்த அரஃபாவுடைய நாள்ல ஏழாவது சிறப்பு என்னன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான பேத்தை நரகத்திலிருந்து விடுதலை தர்றான். அடுத்து அரஃபாவுடைய நாளின் எட்டாவது சிறப்பு, அல்லாஹ் தஆலா சொல்றான், யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாள் எப்போங்க? இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை. யௌமுன் நஹர், குர்பானியுடைய நாள் திங்கட்கிழமை. இந்த ரெண்டு நாளும். வ ஐயாமு ஈதுனா, அரஃபாவுடைய நாளும் நஹருடைய நாளும் அதை தொடர்ந்து வருகின்ற ஐயாமு தஷ்ரீக் வியாழக்கிழமை மக்ரிப் வரையும் எங்களுடைய ஈது நாட்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், அல்லாஹ் தஆலா அரஃபாவுடைய நாளை தவிர்த்து ஈதுடைய நாள், அதை தொடர்ந்து வரக்கூடிய மூணு நாட்களும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா குடிங்க, இது உங்களுடைய பெருநாளுன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். அதனால தான் இந்த நாலு நாட்கள் நோன்பு வைக்க கூடாது. எந்த நாட்களுங்க? யௌமு நஹருடைய நாட்கள் அரஃபா நோன்பு வைக்கணும். திங்கட்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், இந்த நாலு நாட்கள் நோன்பு வைக்க கூடாது. இறைவன் நமக்கு விருந்தளிக்கக்கூடிய நாள். இப்ப இறைவனே நமக்கு விருந்து கொடுக்கிறானா எவ்வளவு சிறப்பான நாள் பாருங்க. சரி, அப்ப இவ்வளவு சிறப்பு நான் வாய்ந்த இந்த நாளையில நிறைய துவா கேட்கணும், தஸ்பீஹ் செய்யணும்லாம் சொல்லிட்டு வந்தோமே அல்லவா? அப்ப இறைவனை மகிழ்விக்கும் விதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு இன்னொரு பெரிய ஒரு கிஃப்ட் கொடுக்கிறாங்க. அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வைங்க. அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வைங்க. நாளைக்கு நைட்டு சஹர் செஞ்சு, என்னங்க சஹருடைய கடைசி டைம் ஆறு நாலு எட்டுன்னு நினைக்கிறேன், செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் நோன்பு வைத்து இஃப்தார் ஆறே முக்காலுக்கு நோன்பு விடுங்க. ஞாயிற்றுக்கிழமை நோன்பு வைக்கணும். இது சுன்னத்து தான். ஆனா என்ன சிறப்பு தெரியுங்களா?
ஒரு வருடத்தினுடைய முன் சென்ற சிறுபாவங்களும் வரும் வருகின்ற வருடத்தினுடைய ஒரு வருடத்தினுடைய சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். எப்படியாவது இந்த அடியான சொர்க்கத்துக்கு கொடுக்கணுங்கிறது தான். நோன்பு வைக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? இப்ப பாருங்க, ரமலான்னு சொன்னா நம்ம வீட்டு பெண்கள் டெய்லி தயாராயிருவாங்க, சகர் செய்யணும் சகர் செய்யணும். திடீர்னு ஒரு நாள்னு சொல்லும் போது முடியாது, மறந்துட்டாங்க. அஜத்து சகரு செய்யல நோன்பு வைக்கலன்னு விட்டுறாதீங்க. பரவாயில்ல, ஒரு நாள் சாப்பிடாம இருந்தா என்ன ஆயிரப்போகுது? காலையில லேட்டா எந்திரிக்கிறீங்க, நோன்புடைய நீயத்தை வச்சிருங்க. அப்போ அல்லாஹ் ரெண்டு வருடத்தினுடைய பாவங்களை அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறாங்க, மன்னிக்கலாம். ஒரு சுன்னத்தான நோன்பு. அதே நேரத்துல பெண்கள் அவங்க ரமலானுடைய கலா நோன்பு இருந்துச்சுன்னா அது இப்ப வைக்க வேண்டாம். இந்த நேரத்தில் அரஃபாவுடைய நோன்புனே வைங்க. ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்வு என்னன்னு சொன்னா, நம்ம ஊர்ல அரஃபாவுடைய நோன்பு, முஹர்ரம் பத்தாம் நாள் நோன்பு எல்லாம் நிறைய வைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும். இந்த வருடம் நம்ம ஊர்ல இருக்க அத்தனை பேரும் இந்த அரஃபாவுடைய நோன்பு வச்சு இந்த இபாதத்துகளை எல்லாம் செய்யணும் சகோதரர்களே. அல்ஹம்துலில்லாஹ், அரஃபாவுடைய முழு பரக்கத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானார். அரஃபா நாள் நோன்பு வச்சுட்டோம். சனிக்கிழமை இரவு விடிந்தால் ஈதுடைய நாள். வீணா அந்த இரவை நாம செலவு பண்ணக்கூடாது. முடிந்த அளவு இஷா ஜமாத்தை தொழுகுங்க, முடிந்த அளவு திக்ர் செஞ்சுட்டு படுத்துருங்க. யார் இஷாவுடைய ஜமாத்தையும் ஃபஜ்ரையும் இமாம் ஜமாத்தோடு தொழுகின்றார்களோ அவர்களுக்கு இரவு பூரா நின்று நன்கு வழங்கிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப பேணுதலாக அந்த இரவுல கொஞ்சம் இபாதத்து செஞ்சு படுத்துட்டா, ஈதுடைய இரவுகளில் யார் இபாதத்து செய்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கியாமத்து நாளையில ஒரு அமைதியான ஒரு சூழலை கொடுப்பான். மனசுல பயம் இருக்காது, ஒரு நிம்மதியை தருவான். அல்ஹம்துலில்லாஹ், அந்த இரவு கழிந்தால் அடுத்த நாள் திங்கட்கிழமை என்ன நாளுங்க? என்ன நாள்? ஈதுடைய நாள். நம்ம ஈதுல் அல்ஹா, பக்ரீது, குர்பானின்னு நாம சொல்லுவோம். இந்த நாள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான நாள். ஹஜ்ஜுடைய முக்கியமான நாலு இபாதத்துகள் நிறைவேற்றப்படக்கூடிய நாள் இது. அரஃபாவுடைய யௌம் குர்பானியுடைய நாள். முஸ்தலிஃபாவிலிருந்து சென்ற ஹாஜிகள் துல்ஹஜ் பிறை பத்தாம் நாள் கல்லெறிப்பாங்க. பெரிய ஷைத்தானுக்கு கல்லு எரிஞ்சிட்டு வந்த ரெண்டு இன்னொரு அமல் என்னன்னு சொன்னா உடனே குர்பானி கொடுப்பாங்க. ரெண்டு அமல். மூணாவது அமல் முடி இறக்குவாங்க. நாலாவது அமல் ஹஜ்ஜுடைய ஃபரலுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தவாஃபு ஜியாராவை நிறைவேற்றுவாங்க. இப்படி நாலு அமல்கள் இந்த யௌமுல் நஹர் குர்பானில கொடு குர்பானி அன்னைக்கு செய்யக்கூடிய அமல்கள். இது ஹாஜிகள் செய்யறது. நமக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, உங்களுடைய அமல்கள் குர்பானி தினத்திலே அல்லாஹ்வுக்காண்டி நீங்க குர்பானி கொடுக்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம். இப்ப குர்பானி கொடுக்கிறது வாஜிப். குர்பானி கொடுக்கிறது வாஜிப். யார் கொடுக்கிறது, யார் மேல கடமை? சீக்கிரம் முடிச்சு கொள்றேன்.